இப்போ நம்ம சாதாரண லேசாக எந்திரம் பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேயே த்ரீ டி எந்திரம், த்ரீ டி படிமன்ல வரும். இது ஸ்ரீ சக்கரத்தோட த்ரீ டி படிமன், ஆனால் ஷார்ப்பாக இருக்கும், பார்த்து வெயிட் இருக்கும், ஷார்ப்பாக இருக்கும்.
மகாமேரு நம்ம அங்க பார்த்தோம் இல்லையா?
வெயிட்டு தான். ஆமாம் ஆமாம்
அதிலே சின்னது. அதே மாதிரி எல்லா தெய்வத்துக்கும் த்ரீ டி எந்திரம் இருக்கு. இது வந்து தூமாவதி. நம்ம அந்த டாங்கி மேல அம்பாள் இருந்தார் இல்லையா, தொடப்ப அந்த அம்பாளோட எந்திரம்.
ஆமாம் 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 ஆமாம்.
இந்த மாதிரி காளிக்கு தசமகா வித்தையில இருக்கிற எல்லா அம்பாளுக்கும் இருக்குமா இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஒண்ணுமே எக்கச்சக்க பொருட்கள் இருக்கு. நமக்கு தேவை அவங்க பிரச்சனை என்னன்னு சொல்லணும். இல்லை நேர்ல வந்து அவங்க பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும்.
என்னன்னு சொல்லணும். ம்
இங்க வந்து எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் சரி தீர்க்கவே முடியாது. இப்ப டாக்டர் சொல்லுவாங்க இல்லைங்களா, தீர்க்கவே முடியாதுப்பா இந்த பிரச்சனை அப்படின்னா கூட இந்த இடத்துல தீர்க்க முடியும். எதனாலனா எல்லாத்துக்குமே வேதத்துல மந்திரங்கள் இருக்கு. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிக், யஜுர், சாம, அதர்வணம் நாலு வேதம் தான் தெரியும். இன்னும் வேதங்கள் எத்தனையோ இருக்கு, நமக்கு அதுக்கு தெரியல. அதே மாதிரி குரு வழிகாட்டாம குரு சொல்லி தராத வித்தை வந்து பாழ். குரு வந்து சொல்லி தரணும். எனக்கு குரு இருக்கிறதுனால அது வரப்பிரசாதம், தெய்வம் கூட இருக்கிறதுனால வரப்பிரசாதம்.
ம் ம்.
இந்த மாதிரி நல்ல உள்ள கொண்ட அக்கா அண்ணன் இந்த மாதிரி இருக்கிறது ஒரு வரப்பிரசாதம். ஸோ இதெல்லாம் வந்து என்ன, இன்னைக்கு வந்து எதனா ஒண்ணுன்னா டக்குன்னு அக்கா வருவாங்க, த- அஹ் தம்பி நாளைக்கு வந்து இந்த இது வருதுப்பா, நீ அதை பத்தி சொல்லுப்பா அப்படின்னோடனே நான் உடனே நான் எனக்கு தெரிஞ்சதுக்கு பார்ப்பேன். இல்லைன்னா என் குருக்கு அம்மா இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு அவங்க எனக்கு சொல்லுவாங்க. உடனே நான் அதை வந்து இது பண்ணிட்டு, ஆமாம்மா நம்ம கிட்ட அந்த பொருள் இருக்குல்ல, ஏற்கனவே இது கொடுத்தோம்னா எல்லாம் ரீகலெக்ட் ஆகும். உடனே அதை பேசுவோம். யார் யார் யாரெல்லாம் பயன் எல்லாம் எடுத்து பார்ப்போம். அந்த குறிப்பில் பார்த்தா அந்த அவங்க அவங்க பேர் எழுதிடுவோம், அதெல்லாம் எடுத்து சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி தாம்மா.